Hi friends, நம்ம என்ன எங்கே இருக்கோம்னா ஏஎஸ் கப்பி ஃபார்மில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி சூப்பரான ஒரு காம்போ ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு வந்து ஆறு பேர் கப்பி, அப்புறம் ஒரு பேர் ஷ்ரிம்ப்பு, கோல்டன் ஷ்ரிம்ப், ஒரு பேர் வந்து ஆப்பிள் ஸ்னைல், அப்புறம் வந்து கப்பி, கப்பி கிராஸ், ஃபாக்ஸ்டைல், இது எல்லாமே வந்து ஒரு காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம என்னென்ன என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். என்னென்ன அந்த காம்போ ஆஃபரில் வருது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு வீடியோவாக பார்க்கலாம்.
நம்ம ஃபஸ்ட் என்ன கொடுக்குறோன்னா சீத்ரு கொய் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். ஸோ கிளாஸ் பெல்லி, ஸோ இது வந்து காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம். அடுத்து வந்து ஜாப்பனீஸ் ப்ளூ, இதுவும் கொடுக்குறோம். இதுவும் நல்ல குவாலிட்டி தான். ஸோ அடுத்து வந்து மெக்காரி ஃபெல்லோ, ஸோ இதுவும் இந்த ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ நல்லா இருக்குது இதுவும். அடுத்து வந்து பிளாட்டினம் டம்போயர் பாருங்கள், குவாலிட்டி பாருங்கள். ஸோ இதுவும் நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து ஃபுல் பிளாக் பாருங்கள், ஃபுல் பிளாக்கு. ஸோ அடுத்து வந்து சில்லி மொசைக் டம்போயர், இது வந்து ஜீவனல் சைஸ் தான், நல்ல சைஸ் வரும், நல்ல இயர் நல்ல சைஸ் வரும், இது கொடுக்குறோம். அடுத்து வந்து ஒரு பேர் வந்து golden shrimp. So video clear இல்லை, அதனால் அந்த மாதிரி தெரியுது, நல்லாயிருக்கும். அடுத்து வந்து ஒரு ரெண்டு பீஸ் வந்து ஆப்பிள் ஸ்னைலும் நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ அடுத்து வந்து ஃபாக்ஸ் ஸ்டைலு, இதுவும் நம்ம காம்போ ஆஃபரில் கொடுக்குறோம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கப்பி கிராஸ், இதுவும் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ யாருக்கா வேணும் வேணும்னு உள்ளவங்க நம்ம காண்டாக்ட் நம்பரில் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் வந்து கம்மியான நாட்களுக்கு மட்டும்தான். Thanks for வாட்சிங்.